அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை தான் பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா பண தேவைகள் தான். நிறைய பேருக்கு அந்த பணத்தால் தான் பிரச்சனை வந்துட்டுருக்கு. அப்படி பண தேவைகள் முழுவதும் உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டையும் மிராக்கல் நம்பரையும் பார்க்க போகிறோம். இதை சொல்ல தொடங்கிய உடனே உங்களுக்கு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்த தொடங்கிவிடும். அந்த அளவுக்கு லட்சக்கணக்கான பேருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்த அற்புதமான சுவிட்ச் வேர்டையும் இந்த நம்பரையும் பார்ப்போம். இது கூடவே ஒரு வேதிக் சுவிட்ச் வேர்டுங்க. அதாவது நீங்கள் எதை செஞ்சாலும் உங்களுக்கு சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஒரு வார்த்தையை சொல்லி நீங்கள் எதை வேண்டும் என்றாலும் சாதிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு அற்புதமான சின்ன ஒரே ஒரு வார்த்தை தான். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் தினம் தினம் ஒரு மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. இது ரெண்டுத்தையுமே நீங்கள் மறக்காமல் நான் சொல்கிற முறையில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி எண்ணெயுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த தீப ஒளியில் பாருங்கள், வராகி எண்ணெயுடைய முகம் அழகாக இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட அந்த மூக்கு பகுதி எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும் போது நிச்சயமாக நம்ம இல்லம் தேடி வருவாங்க. தொடர்ந்து அம்மாவை நம்பிக்கையோட வழிபடுங்க. அதே போல் நம்ம சேனலில் சொன்ன பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சதின் மூலமாக ஒரு சகோதரிக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் லோன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். அதே போல் ஒரு சுவிட்ச் வேர்டு சொல்லியிருந்தோம் பாருங்கள், பொனான்சா ஆப்ரகடாப்ரா அப்படின்னு சொன்னதின் மூலமாக சகோதரியோட வேண்டுதல் நிறைவேறிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உண்மைதாங்கம்மா. உங்களால் என்ன வார்த்தை சொல்ல முடியுதோ, எந்த நம்பர் சொல்ல முடியுதோ அதை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கனாலே உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். அதே போல் இன்றைய பதிவில் நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி வர்றதுக்கும் மிகவும் அவசரமான சூழ்நிலையில் இருக்கீங்க, இந்த பணம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற அனைவருமே நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டையும் இந்த நம்பரையும் தொடர்ந்து நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் காலையில் ஒரு பத்து நிமிஷம், ஒரு மதியம் ஒரு பத்து நிமிஷம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் சொல்லுங்கள். ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்குன்னா நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க, மனசில் சொல்லிக்கொண்டே இருங்க. இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம், மாதவிடாய் காலத்திலும் சொல்லலாம். எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டே மனசில் சொல்லிக்கொண்டே இருங்க. உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டு எவ்வளவோ, ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரமோ முப்பதாயிரமோ நீங்கள் கேட்ட அமௌண்ட்டு கிடைக்கும். அதற்காக ஒரு ஐம்பது லட்சம் வேணும், ஒரு பத்து லட்சம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. உங்கள் அவசர சூழலுக்கு ஏற்றது போல் எவ்வளோ அமௌண்ட்டு கேட்குறீங்களோ அது கிடைக்கும். ஒரு லட்சமும் ரெண்டு லட்சம் பத்து லட்சமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு கடினமாக உங்களுடைய பிரார்த்தனை உண்மையாக இருக்குது, உங்களுக்கு அர்ஜென்ட்டாக இந்த பணம் தேவைப்படுது அப்படின்ற சூழ்நிலையில் நீங்கள் வந்து இதை வந்து தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது கிடைக்கும். அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டும் அந்த நம்பரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Plethora count five to eight hertz, plethora count five to eight hertz, plethora count five to eight hertz அப்படின்னு இந்த ஒரு சுவிட்ச் வேர்டையும் இந்த நம்பரையும் சொல்லிக்கொண்டே இருங்க. கண்டிப்பாக சொல்ல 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 நீங்கள் எந்த அமௌண்ட்டு எதிர்பார்த்து சொன்னீங்களோ அந்த அமௌண்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு எந்த ஒரு பண தேவையும் இல்லை என்றாலும் இந்த வார்த்தையை நீங்கள் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கும்போது இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்கும், நல்ல ஒரு வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். கையில் காசு இல்லை அப்படின்ற வார்த்தையே உங்கள் வாழ்நாள் முழுவதுமே இருக்காது. அந்த அளவுக்கு அற்புதமான பலனை இது பெற்றுத்தரும். அதே போல் நீங்கள் எங்கேயாவது வேலை பார்த்தாலுமே அந்த வேலையில் பதவி உயர்வு, அதில் வந்து நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் மேலே சக்ஸஸ் வேணும், உங்கள் வாழ்க்கையில் மிராக்கள் நடந்து கொண்டே இருக்கணும், அதிசயம் நடந்து கொண்டே இருக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாமல் இருக்குது அப்படின்னும் போது இந்த ஒரு வார்த்தையை சொல்லும்போது பிஸ்னஸ் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸ் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, சின்னதாக கடை வச்சுருந்தாலும் சரி, அதற்காகவும் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணலாம். ஏதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க, அதில் செலக்ட் ஆகணும், இல்லை நல்ல ஜாப் வேணும், அந்த ஜாப்லேருந்து இன்னும் ப்ரொமோஷன் வேணும், அதை பதவி உயர்வு வேணும், இது போல் நீங்கள் எது கேட்டாலும் இந்த வார்த்தையை சொல்லும்போது அது உங்களுக்கு கிடைத்தே தீரும். இது ஒரு வேதிக் சுவிட்ச் வேர்டு. கண்டிப்பாக நம்பிக்கையை வைத்து சொல்லும்போது நிச்சயமாக நீங்கள் கேட்ட அனைத்தும் உங்களுக்கு இது பெற்றுத்தரும். அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரதா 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 அப்படின்னு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க. சப்போஸ் உங்களுக்கு நல்ல ஜாப்பில் வந்து இப்போ இருக்கிற வேலையோடு இன்னும் நல்ல வேலையில் நல்ல அதிக சம்பளத்தோடு உங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து அதை மனசில் நினச்சிட்டு வரதா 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 வரதான்னு சொல்லும்போது நீங்கள் என்ன நினச்சி இந்த வரதாவை நீங்கள் சொன்னீங்களோ அது உங்களுக்கு நடந்துடும். அந்த அளவுக்கு அற்புதமான வேதிக் சுவிட்ச் வேர்டு. இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. இதை வந்து நான்வெஜ் சாப்பிட்டு இருக்கும்போது சொல்லக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா குளிச்சுட்டு சொல்லலாம். அதே போல் மாதவிடாய் காலத்தில் தாராளமாக சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்ருக்கும்போது மட்டும் சொல்லக்கூடாது. எந்த இடத்தில் இருந்து கொண்டு எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம். ராகுகாலம் யமகண்டத்தை தவிர்த்து விட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். வாயால் சொல்ல முடியாதவங்க இந்த சுவிட்ச் வேர்டையுமே இந்த வேதிக் சுவிட்ச் வேர்டையுமே நீங்கள் நோட்டில் கூட எழுதலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை வந்து நடந்து முடிஞ்சது போல் எழுதிட்டு அதுக்கு கீழே இந்த வரதா வரதா அப்படின்றத நீங்கள் ஒரு பேஜ் முழுக்க எழுதலாம். உங்களால் எழுத முடியலனா நீங்கள் சொல்லலாம். ரெட் கலர் பென் இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் நீங்கள் இதை எழுதலாம். அதே போல் உங்கள் கையிலையுமே வாட்சி கட்டுற இடத்துலையுமே இந்த சுவிட்ச் வேர்டையுமே எழுதலாம், இந்த வேதிக் சுவிட்ச் வேர்டையும் எழுதலாம். வரதா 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 அப்படின்னு எழுதலாம். Plethora count five to eight hertz அப்படின்றதையும் நீங்கள் எழுதலாம். உங்களுக்கு ரெண்டில் என்ன தேவைப்படுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே தேவைப்படுதுன்னா ரெண்டு மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எதுவும் இதுக்கு நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. முழுக்க முழுக்க நம்பிக்கையை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்டது கிடைக்கும், நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி விரும்பி ஓடி வரும். அதனால் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.